நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், நேற்றுக்கு முந்தா நேற்று வந்து அதாவது வெனிசுலா அதிபர் அவர் வந்து அமெரிக்காவுடைய இராணுவ படை நாடு புகுந்து கைது பண்ணி அமெரிக்காவுடைய சிறையில் அவரையும் அவருடைய மனைவியும் அடைச்சிருக்காங்க. நாடு முழுக்க ஒரு பெரிய பேசுபொருளாக ஏற்படுத்தியிருக்கு. எப்படி பார்க்குறீங்க இந்த விவகாரத்தை?
இல்லை, அது நம்ம 3 மாதத்துக்கு முன்னாடியே அதை பற்றி டீட்டெயிலாக போட்டிருந்தோம். தமிழ் யூடியூப்பில் நம்ம தான் ஃபஸ்ட்டு அதை போட்டிருந்தோம்.
ம்
இந்த மாதிரி இது நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி சர்வதேச அளவில் அது ஒரு ஒரு வெனிசுலாவை கேப்சர் பண்ணுறது இன்றைக்கி நேற்று இல்லை, 20 வருஷமாக பிளான்.
ம்
அது 20 வருஷமாக இல்லை, 40 வருஷமாக அமெரிக்கா வந்து பல்வேறு பிளானை பண்ணி, ஏன்னா அது இடதுசாரி அரசாங்கம், அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு அரசாங்கம்.
ம்
அது போக மட்டும் சவுத் அமெரிக்காவில் வந்து நிறைய நாடுகள் இருக்குது. மெக்சிகோ இருக்குது, வெனிசுலா இருக்குது, இன்னும் பல நாடுகள்லாம் இருக்குது. இருந்தால் கூட ஏன் வெனிசுலா மேலே அமெரிக்கா நீண்ட காலமாக இருக்குது அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய வளங்கள், உள்ள இருக்கிற க்ரூட் ஆயில், உலகத்திலே மிக அதிகமாக க்ரூட் ஆயில் இருக்க இடம் வந்து வெனிசுலா தான்.
ம் ம் ம்
அரேபியாலாம் கிடையாது. அரபு நாடுகளில் இருக்கிறத விட அதிகமாக இருக்குது.
ஓகே.
இருக்கிறதுலே உலகத்திலே அதிகமாக இருக்கிறது சவுதியில் இருக்குது.
ம்
அதை விட அதிகமாக வெனிசுலாவில் இருக்குது. இப்போ சவுதியே எவ்வளோ பணம் கொளிக்கக்கூடிய ஷேக்குகள் இருக்கா, எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் தங்க காரு தங்க இதில் தான் போவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் வெனிசுலா பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய நெருக்கடி காரணமாக அந்த க்ரூட் ஆயிலை ஏன்ட்ட தான் நீ கொடுக்கணும், நீ வெளியே விற்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு நெருக்கடியாக அமெரிக்கா கொடுத்துட்ருக்கான். அவங்க வந்து அதை பற்றி கவலைப்படாமல் ஒரு காலத்தில் செல்வ செழிப்போட கொளித்த நாடு தான் அது.
ம்
இப்போ இடதுசாரி அரசாங்கத்துக்கு வந்து அவங்களும் வீம்பு பிடிச்சி போய் இவங்களோட சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க 40 வருஷமாக.
ம்
அது வந்து தன்மானத்துக்கான சண்டைன்னு சொன்னால் கூட, ஒரு சிறிய நாடு எந்த ஆயுதமும் இல்லாமல் வருமானமும் இல்லாமல் ஒரு மலையோட மோதுற மாதிரி அமெரிக்காவோட தொடர்ந்து மோதிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அவர்களால் எந்த காலத்துலேயும் அமெரிக்காவை ஜெயிக்க முடியாது. இல்லை ரஷ்யா போன்ற பெரிய நாடுகள், வல்லரசு நாடுகளை ஜெயிக்கவே முடியாது.
ம்
அப்போ வந்து இதுதான் இந்த உலகத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தை, அது இது அப்படி எல்லாரோடையும் சுமூகமாக போனால் மட்டும்தான் வாழ முடியும் அப்படின்றது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்
நீங்கள் மோதுனீங்கன்னா ரஷ்யாவும் அமெரிக்காவும் மோதலாம், ரஷ்யாவும் சைனாவும் மோதலாம், சைனாவும் அமெரிக்காவும் மோதலாம்னா அதுக்கு தகுந்த ஆயுதங்கள், கண்டுபிடிப்புகள், பாப்புலேஷன் வேணும், பணம் வேணும்.
ஓகே.
இது எதுவுமே இல்லாமல் இருக்கிற சோர்ஸையும் விற்க முடியாமல்,
ம்
இருக்கிற க்ரூட் ஆயிலையும் விற்க முடியாமல் ஒரு நெருக்கடியில் 20 வருஷமாக இருக்குது. இந்த அதிபர் வந்ததுலேருந்து இன்னும் நெருக்கடிக்கு போச்சு.
ஓகே. ம்
அப்படி இருக்கும்போது அவரோட மனைவியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவரை விட சீனியர் அரசியலில்.
ம்
அந்த அம்மா வந்து லா முடித்தவங்கள.
இவருக்கு முன்னாடி ஒரு அதிபர் இருந்தார், ஹியூகோ சாவோஸ்ன்னு சொல்லி.
ம்.
ஹியூகோ சாவோஸ் காலத்திலேயே வந்து அந்த அம்மா ஒரு பவர்ஃபுல்லான லேடியாக இருந்தது, கல்யாணம் ஆகாமல் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் ஹியூகோ சாவோஸ் வந்து இவரை கொண்டு வந்தார். இவரை அதிபர் ஆகிட்டார். அந்த அம்மா ஆக்கலை, இவரை அதிபர் ஆகிட்டார். அந்த அம்மா வந்து லீகலாக பெரிய பொறுப்பு கொடுத்து வச்சுருந்தார்.
ம்.
அப்போ ரெண்டு பேரும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டாங்க. சரியா? அப்போ அந்த அம்மாவும் அரசியலில் தீவிரமாக, மித்த வீட்டில் வந்து ஒய்ஃப் வந்து அந்த ஜனாதிபதி மனைவி, அவ்வளோ. இப்போ ட்ரம்ப்போட மனைவினா அதுக்கு அரசியலே தெரியாது.
ம்.
ட்ரம்ப் வந்தால் கூட பொம்மை மாதிரி வரும் போகும், அவ்வளோதான். அரசியலில் தலையிட மாட்டாங்க, நாட்டோட அதிக இதில் அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் தலையிட மாட்டாங்க. ஆனால் ஹியூகோ சாவோஸ் சாரி நிக்கோலஸ் மதுரோட ஒய்ஃப் வந்து அரசியல்வாதி.
ம்.
அதனால் ரெண்டு பேரையுமே தூக்கிட்டு போயிட்டாங்க. இது வந்து உலகத்தில் மிகப்பெரிய கொடூரமான செயல். ஒருத்தன் ஒரு நாட்டில் என்ன வேணாலும் செய்வான், உனக்கு என்ன பிரச்சனை?
ம்.
அவன் நாட்டில் என்ன விற்பான், விற்காமல் போவான், நல்லா இருப்பான், நாசமாக போவான். அது அந்த நாட்டு மக்கள் முடிவு பண்ண வேண்டியது.
இல்ல போதைப் பொருட்கள் எல்லாம் அதிகமா.
ஆமாம், இப்போ உங்களை தூக்கணும்னா அப்படி தானே ஏதாவது சொல்லி ஆகணும்.
ஓகே.
வேறு நாட்டில் ஒருத்தவனை போய் கைது பண்ணால் எப்படி கைது பண்ணுவீங்க? ஏதான பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி தான் இது பண்ண முடியும். ஆனால் அதுவும் பொய்யான குற்றச்சாட்டும் கிடையாது.
ம்.
அமெரிக்காவை நேரடியாக எதிர்க்க முடியாத வெனிசுலா நமக்கு இவ்வளோ துரோகம் பண்ணுறாங்க, இவங்களை அழிக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா போதைப் பொருளை கொண்டு போய் அமெரிக்காவில் விற்பனை பண்ணுறாங்க.
ம். ம்.
விற்பனை பண்ணி அதில் வர்ற காசை வச்சு நிறையா இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவர்களோட குற்றச்சாட்டு. ஆனால் போதைப் பொருள் வெனிசுலாக்காரங்க தான் ஃபுல்லாக யூஎஸில் வந்து மெக்சிகோக்காரனும் வெனிசுலாக்காரனும் தான் நிறையா வேலையை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றது ஒரு பார்சியலி உண்மை தான்.
ம்.
ஸோ அதை பேஸ் பண்ணி இவங்களை ஆட்டையை ஒட்டுமொத்த இதையும் ஆட்டையை போடுறதுக்கான திட்டம் அது.
Okay sir. Sir அந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட 40 பேர் இராணுவ படையினரும், மக்களும் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அது 40 பேர் சாகிறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. 40 பேர் ஒரு சண்டையில் கிழியாத சட்டம் எங்கே இருக்குது? அதாவது ஒரு அதிபரே தூக்கிட்டு போயிட்டாங்க கொத்தா அப்படிங்கும்போது 40 பேர்லாம் ஒரு ஒரு எந்த அந்த நாட்டுக்கு எந்த சேதாரம் இல்லாமல் அழகாக தனியாக தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
அதுக்கு என்னன்னா அதுக்கு முன்னாடி மிரட்டலுக்காக போட்ட குண்டில் தான் அவங்க செத்துருக்காங்க. அது இராணுவ தளங்களை மட்டும் குறிவைத்து மக்கள் மீது தாக்குதல் நடத்தாமல், ஏன்னா அது அமெரிக்காவுக்கு பெரிய எதிர்ப்பாயிரும், இவருக்கு ஆதரவாயிருக்காக தான் 3 மாதமாக வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, எந்த சூழலில் தூக்கலாம், ஏன்னா அவர் எங்கே தங்குவார் எங்கே போகிறாருன்னே தெரியாமல் இருந்துச்சு.
ம்.
அது உளவு பிரிவு வச்சு எல்லாம் தேடிட்டு இருந்தாங்க, உள்ளுக்குள்ளேயே ஆள் வச்சுருந்தாங்க.
ம்.
கரெக்டான தகவல் கரெக்டான நேரம் வந்தோடனே இப்போ தூக்கிட்டாங்க. இது வந்து உலக அக்கிரமம். அது ஒரு பக்கம் பார்த்தா இன்னொரு நாட்டில் வந்து அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஜனாதிபதியை நீங்கள் தூக்கிட்டு போகிறீங்க அப்படின்னா இது ரொம்ப கொடூரமான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படும்.
Okay sir. உலகம் முழுமைக்கும் என்ன பேசுறாங்கன்னா, அமெரிக்கா நினைச்சா எந்த நாட்டுல வேணாலும் புகுந்து, எந்த நாட்டோட அதிபரையும், பிரதமரையும் வேணா தூக்கலாமா?
எந்த நாட்டோட அதிபரையும் தூக்க முடியாது. அது எவனாவது இந்த ஓமக்குச்சியை வச்சு இது எடுப்பாங்க பாருங்க, யார் ஃபோட்டோ எடுப்பாங்களே, ஆனால் அவனை திருப்புங்க திருப்பி போடுங்கன்னு தூக்கி வளைச்சி ஃபோட்டோலாம் எடுப்பாங்கல்ல வடிவேலை வச்சு, அந்த மாதிரி தான்.
ம். ம். ம்.
சும்மா எவனா ஏப்ப சாப்பையை அடிச்சுட்டு நாங்கள் எவனை வேணால் அடிப்போம்.
ஓகே.
இந்த ஈரான்ட்ட அடி வாங்கினாங்க சமீபத்தில், அதுக்கப்புறம் வந்து இது ஏமன் வந்து போட்டு அடி அடி நடித்தான்.
ம்.
கப்பல்லே ஓட்டையை போட்டு விட்டான், போர் கப்பலில்.
ம்.
அதனால் இழிச்சவன் எவன் கிடைச்சாலும் அவனை அடிச்சுட்டு நாங்கள் தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க.
ஓகே சார், இதெல்லாம் தாண்டி நியூ இயர் ரெசல்யூஷனாக ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி வேர்ல்ட் டு பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. உலகத்தையே வந்து அமைதிக்காக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு.
ஆமாம், அந்த அமைதியாக தானே மாற்றிருக்காருல்ல, சண்டையே இல்லாமல் தூக்கிட்டு வந்துட்டாங்களே.
அதான் சார், சொல்லி 2 நாளில் இந்த மாதிரியான ஒரு தாக்குதல்.
சொல்லி நல்லது தானே, அமைதியாக தானே பண்ணியிருக்காரு. போர் தொடுத்து எல்லாத்தையும் கொன்று தூக்கிட்டு வந்தால் தான் நீங்கள் சொல்கிறது. அவர் அமைதியாக தானே தூக்கிட்டு வந்திருக்காரு. அமைதியாக தூக்கிட்டு வந்து அமைதியாக விஷம் கொடுத்து கொண்டுருவாங்க. அதுதான் அவர் சொல்கிற அமைதி.
ஓகே சார், ரஷ்யாவும் வந்து உக்ரைன் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தியதுனால இப்போ ஜெலன்ஸ்கியும் வந்து ட்ரம்ப்பை போயிட்டு சந்திக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அது டெய்லி போயிட்டு தான் இருப்பாங்க. நம்ம இந்த அமித்ஷா இங்கே வர மாதிரி தான். அமித்ஷா இங்கே வராரு, அதுக்கப்புறம் வந்து எடப்பாடி போகிறார் டெல்லிக்கு, சால்வையை போடுவாங்க, பூங்கொத்தை கொடுத்து திருப்பி வருவாங்க, திருப்பி அவர் இங்கே இந்த தடவை போய் காலில் விழுவாங்க.
ம்.
இந்த மாதிரி நடந்துகிட்டே தான் இருக்கும்.
ஓகே, ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு, வெனிசுலா அதிபரை கைது பண்ண ட்ரம்ப்புக்கு அடுத்து என்ன செய்யணும்னு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. சூசகமான கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
எல்லாம் ஆசைப்படுறது தான், நடக்கணும்ல.
ம்.
ட்ரம்ப்பை தூக்காமல் விட்டாங்கன்னா சந்தோஷம். இவன் ஏதாவது இழுத்து விட்டு போய் என் தலைமை மேலே கை வைடான்னு இழுத்து விட்டு போயிடுவான். அடி வாங்குறது யார்? ட்ரம்ப் இல்லை.
சார், ஆனால் அந்த மாதிரி ரஷ்யாவை அந்த மாதிரியான ஒரு பார்வைக்குள்ள நம்ம பார்க்க முடியுமா?
இவன் மென்டல். அது வந்து நீங்கள் மக்களுக்கு அது டீட்டெயிலாக பேச வேண்டிய விஷயம்.
ம்.
அதாவது ரஷ்ய அதிபரை வந்து ஒரு 5 மணி நேரம் காணானாலே அமெரிக்கா அழிஞ்சு போயிடும்.
அப்படியா சார்?
ஒரு 5 மணி நேரம் 10 மணி நேரம் அவரோட கமாண்ட் இல்லைனாலே
ம்.
என்ன ஆகும்னா, நிலைநிறுத்தி வச்சுருக்கிற எல்லா அணு ஆயுதமும் நேராக அமெரிக்காவில் பல பகுதியில் போய் விடிச்சு அமெரிக்கா நாசமாயிரும். அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது.
ம்.
வேணா வெனிசுலா அதிபரை தூக்கிட்டு போனால் ட்ரம்ப்பை தூக்கிட்டு போயிடுவாங்க அவங்க, எங்கடா இதை காணாம் அப்படின்ற மாதிரி. ஸோ ஏதாவது அவன் ஆசையை சொல்லுவான்.
ஓகே.
அவர் காமெடியன் தானே விஜய் மாதிரி.
ஓகே. ட்ரம்ப்பும் வந்து இந்தியாவுக்கே ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காரு.
ட்ரம்ப் வேறு சின்ன சின்ன, அதுதான் நான் சொல்கிறேன்ல, ஏதாவது இத்து போனவனை பிடிச்சி அடிச்சுட்டு ரவுடின்ற காட்டுற மாதிரி.
ம்.
ஆனால் மித்ததெல்லாம் அவன் பண்ண முடியாது. அந்த மாதிரிலாம்
இல்லை, இந்த முறை வந்து வெளிப்படையாக இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு சார். நீங்கள் வந்து திரும்ப திரும்ப ரஷ்யா கிட்ட எண்ணெய் கடன்களை வாங்கினீங்கன்னா அந்த இறக்குமதி வரியை வந்து அதிகப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
பண்ணிட்டு போன்னு தானே சொல்கிறாங்க. யாருமே இது பண்ண சொல்லவே இல்லை.
ம்.
பண்ணிட்டு போன்னு தானே சொல்கிறாங்க. அதை இவ்வளோ நாள் அதை தானே சொல்லிட்டு இருந்தாங்க. திருப்பி திருப்பி அதே சொல்லி என்ன பிரயோஜனம்?
இல்லை, இந்த கைதுக்கு அப்புறமா அவருக்கு இன்னும் ஒரு பெரிய புத்துணர்ச்சி வந்திருக்கும்.
அது லோக்கலில் அவன் ஊர் பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கண்ட்ரி அது, அதில் போய் அவர் தூக்கிட்டு வந்திருக்காங்க. அதை வச்சு நீங்கள் இந்தியா, பாகிஸ்தானு, சைனாலாம் மாட்ட முடியுமா? அதாவது சும்மா இது பண்ணுறது.
இந்தியா என்னை வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்னு நான் விரும்புகிறேன், இந்தியா என்ன மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்.
அவர் மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டாருன்னா இந்தியா மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். இல்லைன்னா ட்ரம்ப் அங்கேயே வச்சு அரசியலில் முடிச்சிருவாங்க. நம்ம ஆள் ஓட்டு போட்டே ட்ரம்ப் முடிச்சு விட்ருவாங்க.
ம்.
ஸோ அந்தளவுக்கு தூக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அதனால் வந்து அவன் சும்மா ஏதோ ஒரு சின்ன நாட்டில் போய் ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு எல்லாருக்கும் மிரட்டல் கொடுத்ததெல்லாம் வந்து இது பண்ணிடுவாங்க.
ஓகே சார், மற்ற அதிபர்களை விட ட்ரம்ப்போட ஆதிக்கம் வந்து இந்த உலக நாடுகள் மத்தியில் அதிகமாக இருக்கோ?
இல்லை, அது ட்ரம்ப்போட ஆதிக்கம்லாம் கிடையாது. அது ஏற்கனவே யார் அதிபராக இருந்தாலும் அங்கே உள்ள செட்டப் அந்த மாதிரி அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க என்ன செய்யணுன்றது, அதுபடி போகும்.
ம்.
ட்ரம்ப் இருந்தாலும் சரி, பைடன் இருந்தாலும் சரி, அங்கே உள்ள அமைப்பு கட்டமைப்பு ஒன்று இருக்குது. அந்த கட்டமைப்பு என்ன முடிவு பண்ணுதோ அதுதான் பண்ணும்.
ஓகே. ஆனால் அமைதிக்கான நோபல் பரிசு எனக்கு தாங்கன்னு நிறைய முறை கேட்டோம், அவருக்கு தரலை.
அது நாச்சியப்பன் பாத்திர கடையில் அடித்து தான் கொடுக்கணும். வேறு என்ன, நோபல் பரிசு அவங்க தர மாட்டாங்க. இவராக பாத்திர கடையில் அடித்து வச்சுக்க வேண்டியதான்.
அமெரிக்காவோட ஏதோ ஒரு உளவுத்துறை எடுத்த ரிப்போர்ட்டில் 2026 திரும்பவும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லப்படுது.
அதான் இப்போ அவங்க தூண்டி விட்றாங்கன்னு அர்த்தம், ஏதாவது பிளான் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அது வந்தது அப்படின்னா அது வேறு மாதிரியா போய் முடியும்.
ஓகே சார், தொடர்ந்து வந்து அமெரிக்கா பல நாடுகளை அச்சுறுத்தியிருக்கு, பல நாடுகளை நாசப்படுத்தியிருக்குன்னு சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது எப்போவுமே சொல்கிறாங்கன்னு இல்லை, அதுதான் நாசப்படுத்தியிருக்குன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். எல்லாருமே தொடர்ந்து அதிகாரத்தில் இருக்க முடியாது. ஒரு காலம் வரும் அமெரிக்காவும் தரைக்கு போகிறதுக்கு. ஏன்னா பிரிட்டன் எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி ஒடுங்கி போய் கிடக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். டச்சு எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்கன்னு தெரியும். ஸோ ஒவ்வொரு காலத்தில் ஒரு காலகட்டத்தில் ஒருத்தர் செல்வாக்காக இருப்பான். இப்போ அமெரிக்கா செல்வாக்காக இருக்குது. அதோட காலகட்டங்கள் ஒரு முடிவுக்கு வரும் ஒரு நாளைக்கு. அது வரைக்கும் அவன் தான் இருப்பான். அடுத்து எவனா ஒருத்தன் எமர்ஜ் ஆகி வருவான். ஸோ இது உலக வரலாற்றில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறது தான். ஸோ இன்றைக்கி அமெரிக்கா இருக்குது, நாளைக்கு யார் வரான்றது பொறுத்து.
Okay sir. ஓகே சார், பல்வேறு கருத்துல பங்கு பண்ணீங்க. மற்றும் ஒரு கான்செப்ட். நன்றி சார்.